புனித ஐந்தாம் பத்திநாதர். இவர் 16ஆம் நூற்றாண்டு இத்தாலி நாட்டைச் சார்ந்தவர். கத்தோலிக்க திரு அவையின் 225வது திருத்தந்தை. டொமினிக்கன் துறவறச் சபையைச் சார்ந்தவர். மெய்யியல் இறையியல் பேராசிரியராக பணியாற்றினார். திரிதெந்து நகரில் நடைபெற்ற பொதுச் சங்கத்தின் தீர்மானங்களை விரைவாக செயல்படுத்தி திருச்சபையில் சீர்திருத்தங்களையும் கத்தோலிக்க விசுவாசத்தில் மறுமலர்ச்சியையும் ஏற்படுத்தினார். திருச்சபையின் பதவிகளை உறவு முறைப்படி பெறுவதையும் ஆன்மீக காரியங்களை விலை கொடுத்து வாங்கும் பழக்கத்தையும் ஒழித்தார். பிரிவினை சபைகளின் தவறான போதனைகளை தவிர்க்கும் பொருட்டு கத்தோலிக்க மறைக்கல்வி புத்தகத்தையும் ரோமன் கத்தோலிக்க திருவழிபாட்டு நூலையும் திரு அவை ஜப புத்தகத்தையும் உருவாக்கினார். பல குரு மடங்களையும் கத்தோலிக்க விசுவாசத்தை காக்கும் அமைப்புகளையும் உண்டாக்கினார். தவறுகளையும் தீமைகளையும் எதிர்ப்பது மட்டும் போதாது, சரியானவைகளையும் நன்மைகளையும் வளர்க்கும் அமைப்புகளையும் ஆக்கப்பூர்வ செயல்பாடுகளையும் வளர்த்தெடுப்போம்.